அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க, ரெண்டு கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
வேலூர் தங்கக்கோயில் பக்கத்தில்.
தங்க கோயிலுக்கு பக்கத்தில் இருந்தீங்களா?
ஆமாங்க,
சரி, ஏற்கனவே வந்து erodemanikandan கிட்ட வந்து மாடு வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா?
இதாங்க ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம்,
எப்படி கான்டாக்ட் பண்ணீங்க?
யூடியூப் சேனல் பார்த்தேன்.
சேனல் பார்த்து கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு ஃபோன் பண்ணா?
அதெல்லாம் ரொம்ப பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம்,
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் காய்கறி கடை வச்சுருக்கோம்.
காய்கறி கடை வச்சுருக்கீங்க. அப்போ மிச்சமான காய்கறி அப்படியே போட்டுடலாம்.
ம் ம், அப்படிலாம் போட முடியாது.
ஏன், என்ன காரணங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்துறவங்க பூரா அந்த காய்கறி கடையில் பழைய காய்கறி எல்லாம் வாங்கி கொண்டாந்து போடுவாங்க.
பூச்சி இருக்கும் அதில்.
ஓ, அந்த பிரச்சனை இருக்கு.
அந்த பூச்சி போயிட்டு குடல்ல போய் நின்றுடும், மாட்டுக்கு பிரச்சனை தரும்.
ம். சரி, ஓகேண்ணா. இப்போ
பணத்தை விட மாடுனுடைய தரம் கொஞ்சம் பரவாயில்ல.
தரம் பரவாயில்ல.
ஆமாம்,
சரி, இப்போ வாங்கும்போது வந்து சும்மா பேரம் பேசி மட்டும் வாங்கி கொடுத்துட்டாரா? மாடு பல்லு இதெல்லாமே பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரா?
எல்லாத்தையுமே பார்த்து, சுழி பார்த்து, பல்லு பார்த்து, நான் முதல்லயே சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்கணும் எனக்கு அப்படின்ட்டு.
ம். சரிங்க,
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கி கொடுத்துட்டாரு.
வாங்கி கொடுத்துருக்காரு. சரி, ஓகே. ஏற்கனவே வந்து மாடுகள் நீங்கள் யூஸ் வச்சுருக்கீங்களா?
வச்சுருக்கோம்.
எத்தனை உருப்படி இருக்குண்ணா?
நம்ம வீட்டில் 2 தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்குது.
ஆமாம், 4 ஆச்சு.
இது கொண்டு போனோம்னா நாலாச்சு. தீவனமெல்லாம் என்னென்ன மாதிரி கொடுத்துட்ருப்பீங்க?
நாங்கள் கோதுமை தவிடு போடுவோம்.
ம்.
அது போனால் உளுந்து பொட்டு, இது 2 தான் மெயினாக போடுவோம் அந்த சைடில்.
சரிங்க சரிங்க.
அது போனால் பல்லட்டு,
வெள்ளட்டு அப்படின்னாங்க?
குச்சி தீவனம்.
குச்சி தீவனம்.
ஆ ஆ ஆமாம்.
புல்லட்டும்பாங்க, வெள்ளட்டும்பாங்க. சரி சரி. சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த ரெண்டு மாடும் பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கீங்க.
ஆ
இந்த மாதிரி மாடுகள் வேணா அவரை சஜஷன் பண்ணிடலாமா மணிகண்டனை?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஆ, பொறுமையாக பார்த்து வேணுமா வேணாவா, பிடிச்சிருக்கா இல்லையா
ஆ. ம்.
கேட்டு தான் எடுத்துறாரு.
கேட்டு தான் எடுத்துட்டு. அது மெயின் ஃபோன் பண்ணோன்னே எடுத்தோன்னே எந்த ஏரியான்னு தான் கேட்பாரு.
ம், ஆமாம்.
அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வாங்கி தந்துருப்பாரு.
ம், எப்படினாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு எப்படி வேணுமோ அப்படி நம்ம கேட்குற மாதிரி வாங்கி தராரு.
இப்போ ம் வாங்கி தர்றாரு.
ம், அதே மாதிரி பட்ஜெட்லேயே இந்த பட்ஜெட் இருக்குது, எடுத்துக்கலாமா வேணாவா நம்மளை கேட்டு தான் வாங்கி தராரு.
சரி சரி. ம். அதாவது உங்களை வந்து திணிக்கிறது கிடையாது, இதை வாங்கியே தீரணுங்க, இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்றது இல்லை.
ஆமாம். ஆ, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு செட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஓகேன்னா தான் வாங்கி தர்றது.
பட்ஜெட் எடுத்துக்கோங்க. ஆமாம்,
சரி, பேரம் பேசும்போதெல்லாம் எப்படிங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசினாரா இல்லை தனியாக கூட்டிகிட்டு போய் சில பேர் பேரம் பேசுவாங்க?
அப்படிலாம் இல்லை, நேரடியாக
உங்களை பக்கத்தில் வச்சுட்டே தான் பேரம் பேசுகிறாரு.
பக்கத்தில் வச்சுட்டே தான்.
அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசி வாங்கி கொடுக்குறாரு.
ஆமாம்,
சரி சரி. ஏன்னா சில பேர் வந்து பேரம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இருங்க நாங்கள் மாட்டுக்கார்ட்ட பேசிட்டு வரோன்னு தனியாக போயிடுவாங்க.
அப்படி. ம், இல்லை இல்லை இல்லை.
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது இல்லை.
இந்த விலை
ம்.
இதுதான்.
இவ்வளோதான் விஷயமே அப்படின்ட்டு ஓப்பனாகவே சொல்லிடுறாரு.
ஆ ஆ, ஓப்பனாக சொல்லி விருப்பப்பட்டால் எடுத்துக்கோ, அடுத்த மாடு பார்க்கலாம்.
ம். இல்லைன்னா அடுத்த மாடு பார்த்துடலாம். எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருப்பீங்க?
ஃபஸ்ட் டைம் 2 டைம் தான் பண்ணேன்.
ம்.
அப்போவே வந்து அட்ரஸ் கரெக்டாக சொல்லி ஆளை கூட்டிட்டாரு.
ஆ கூப்பிட்டாரு.
ம்.
சரி, சந்தைக்கு வந்து எத்தனை மணிக்கு வந்தீங்க?
4 மணிக்கு வந்தேங்க.
4 மணிக்கு வந்திருக்கீங்க.
ம்.
சரி, இப்போ 2 கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க, வேலூர்லேருந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
இதுல வந்து ஒவ்வொரு கண்ணு மாட்டுலையும் எத்தனை அமௌண்ட் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு பேரம் பேசி?
5000.
மினிமம் 5000.
5000. ம்.
எப்படி உங்களுக்கு மாடு பிடிச்ச மாதிரி இருக்கா?
பிடிச்ச மாதிரி இருக்கு.
பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆ.
சரி, ஓகே. இது வந்து அப்ராக்சிமேட்டாக எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் இந்த மாடு செவலை?
20 லிட்டர் சொல்லியிருக்காங்க. 15 குறையாது.
15 கம்மியாக இருக்காது.
ஆமாம்.
சரி, ஓகே. கண்ணு பொட்டை கண்ணா இல்லை காலக்கண்ணா?
பொட்டைக்கண்ணு.
பொட்டை கண்ணோட இருக்கு.
ம்.
சரி, ஓகேங்க. உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாம்.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
4 மாடு பார்த்தோம்.
ஆ,
இது உடனே செட் ஆயிடுச்சு.
செட் ஆயிருச்சு.
ம்.
இது வந்து 4 மாடு வேண்டாம்னு சொன்னாக்க ஏதாச்சும் காரணம் சொன்னாரா?
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லை, அதனால் வேணான்னு சொல்லிட்டோம்.
ஆ, அதனால வேண்டான்ட்டாரு.
ம்.
சரி, ஓகே. அப்படியே அந்த மாடும் பார்த்தலாம். அந்த ஒன்று காரி இருக்கு பாருங்க,
ம்.
செம்பூத்து காரிங்களா?
ஆமாம்.
அது கண்ணு காலக்கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
காளைக்கண்ணு.
காலக்கண்ணோட தான் இருக்கு.
ஆமாம்.
சரி, அது கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
4 நாள் இருக்கும்.
4 நாள். இது பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்கிறாரு?
20 லிட்டர் சொல்லியிருக்காரு.
ஆ, 5 குறையாது.
இதுவும் 15 குறையாது. ம்.
சரி, ஓகே. இப்போ வந்து எடுத்திருக்கீங்க 2 மாடுமே.
ம். ம்.
வேலூர் கொண்டு போகும்போது அங்கே கிளைமேட் வேற மாதிரி இருக்கும்.
இது ஏற்றுக்கும். இந்த ரகம் மாடு ஏற்றுக்கும்.
அதாவது கிராஸ் பிரீடு ஏற்றுக்கு செட் ஆகிக்கும்.
கிராஸ் பிரீடு ஏற்றுக்கும்.
வெயிலுக்கு எந்த வெயிலாக இருந்தாலும் செட் ஆகிக்கும்.
ஆமாம்.
இப்போ இவங்க சொன்ன அளவு போனோன்னுமே கொடுக்குமா?
போனோடனே கொடுக்காது. நம்மளுடைய அங்கே இருக்கிற ஃபீடு அதுக்கு தகுந்த மாதிரி தான்
கொஞ்சம் பால் கறவை வந்து கம்மியாக வருங்கிறீங்க.
ஒரு வாரம் 10 நாள் ஆகும், செட் ஆகிடும்.
செட் ஆகும். அந்த இடத்துக்கு என்ன காரணத்தினால கம்மியாக கொடுக்குதுண்ணா?
மாடு வந்து ஒரு இடத்துல இருந்த இடத்த விட்டு மாறும்போது ஒரு மாடு குறையலாம்.
குறையலாம். ம்,
நம்ம பழக்கத்துக்கு வந்த பிறகு அதே பால் கறக்க ஆரம்பிக்கும்.
சரிங்க.
ஒரு ஒரு மாடு இடம் மாறின உடனே குறையத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
குறைஞ்சி உடம்பு உடஞ்சி அப்போ தான் தெப்பு தேரும்.
ஆமாம்.
சரி சரி. இப்போ இதில் வந்து எத்தனை இந்த செம்பூத்துக்காரியில் எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு?
இதில் ஒரு 5000 மிச்சம் பண்ணியிருப்பார்.
அவன் மாட்டுக்கு பேசிக்காக 5 ரூபா 5 ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம். ஆமாம்.
சரி, ஓகே. சரிண்ணா, இந்த மாடு கொண்டு போய் சிறப்பாக வச்சு வளர்த்தி பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ம். நன்றிண்ணா.